நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மண்ணோடு மண்ணான மக்கள் நீதி மையம், என்ன கொலவெறி உனக்கு? ஒரு கட்சி மண்ணோடு மண்ணா போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நியாயமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதற்கான விளக்கத்தை உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். திமுகவில் இணையும் கமலஹாசன் அறுதியிட்டு சொல்லிவிட்டார் இன்று. எனக்கு தெரிஞ்சு கூட்டணி பற்றி அவர் வாயே திறக்கலையே. நல்ல விஷயங்களை பொறுத்த வரைக்கும் லேட்டா தான் வரும், கெட்ட விஷயம் தான் தந்தி போல சுருக்குன்னு வரும் அப்படின்னு சொன்னாரு. கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. அந்த கூட்டணி முடிவுகளை பற்றி நானே சொல்லக்கூடாது. கூட்டணி தலைவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து பிறகு எல்லாருடைய முடிவு வெளியிடுகின்ற போது அதையும் சேர்த்து வெளியிடணும் அப்படின்னு விஷயம் தான் சொன்னாரு. கோவை தெற்குல போட்டிடுவீங்களா, ஏற்கனவே தோத்து போட்டீங்களா, இப்ப அங்கதான் போட்டிட போறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு கூட கூட்டணி கட்சிகள்லாம் ஒன்னா சேர்ந்து அறிவிக்கின்ற போது தான் நான் சொல்லுவேன், இப்ப சொல்ல மாட்டேன், அது கூட்டணி தர்மத்தை மீறியனது அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது அவர் திமுக இணையறாருன்னு சொல்றீங்க, என்ன நியாயமாப்பா அப்படின்னு சொல்லும் போது அதுக்கான விளக்கமும் விரிவா அந்த வீடியோல பார்க்கலாங்க. முதல்ல கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் எதுக்கு கட்சி தொடங்கினாரு? இப்ப ரஜினி பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னாரு? இன்னைக்கு தமிழகத்துல வெற்றிடம் இருக்கிறது. என்ன வெற்றிடம் இருக்கிறது? கரிஸ்மேட்டிக் லீடருக்கு வெற்றிடம் இருக்கிறது, நல்ல தலைமைக்கு வெற்றிடம் இருக்கிறது, அந்த இடத்தை நான் பூர்த்தி செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்தாரு. கமலஹாசன் எதுக்கு அரசியலுக்கு வந்தாருன்னா, இந்த தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வருத்தத்துல இருந்தாங்களாம். என் மக்களுக்கு எதுவுமே கிடைக்கலையே, நான் ஏன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு திரைப்பட நடிகராகவே இருந்துட்டு போனோம், என் மக்கள் எனக்கு நிறைய கொடுத்திருக்கிறார்கள், அவர்களுக்கு திரைப்படத்துறையிலிருந்து டான்ஸ் ஆடினேன், பாட்டு பாடினேன், எனக்கு எல்லாம் தெரியும், அந்த தெரிஞ்சவற்றை எல்லாம் நான் மக்களுக்கு கொடுத்தேன், வரியை சரியா கட்டினேன், என் கடமை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு போகாம எனக்கு நிறைய கொடுத்த மக்களுக்கு என் அன்பை செலுத்தினது போக மீதி ஏதாவது செலுத்த வேண்டும் அப்படின்றதுக்காக அரசியலுக்கு வந்தேன். இன்னும் வட்டி கூட கொடுக்கல, கண்டிப்பாக என் மக்களுக்கு நான் வாரி கொடுப்பேன். அரசியலுக்கு நான் கோபத்தினால வரல, நான் வந்து சோகத்தினால வந்தேன் அப்படின்னு கமலஹாசன் அவர்கள் சொல்றாரு. அதிமுக ஆட்சி இருந்தாலே நம்ம அண்ணா கமலஹாசன் அவர்களுக்கு வந்து சோகமா தான் இருக்கும். ஜெயலலிதா எந்த அளவுக்கு பாடுபடுத்திச்சுன்னு தெரியும், அதெல்லாம் மறந்து போயிடுவாரா? நாட்டை விட்டே போயிடலான்னு இருக்கிறேன் என்று கதறினாரு. அதனால அதிமுக ஆட்சி இருந்தா அவருக்கு சோகமா தான் இருந்திருக்கும். ஏன்னா இவர் நடிகரா இருந்து பல கோடி சம்பாதித்து அந்த பணத்திலிருந்து நடிகரா இருக்கின்ற போது மக்களுக்கு வாரி கொடுக்கல, வட்டியும் கொடுக்கல. ஆனா அரசியலுக்கு வந்தாருன்னா எதுக்கு? டேய் சாமி, எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் நான்கே கால ஆண்டுகள் ஒரு நல்லாட்சி தந்திருக்கிறார். மக்கள் இடையில வந்து பாத்தீங்கன்னா பெரிய அதிருப்தி அலையெல்லாம் கிடையாது. மீண்டும் திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை யாராவது பிரிக்கணும், அதுக்கு யாராவது ஒருத்தர் அரசியல் கட்சி தொடங்கணும். அதை தான் திமுக ஐடியா பண்ணிச்சு, நம்ம கமலஹாசன் அவர்களை இறக்கி விட்டுச்சு. திமுக எதிர்ப்பு வாக்குகள் அதிமுகவுக்கு போகாம அப்படியே கமலஹாசனுக்கு கொஞ்சம் போச்சு. அதனால அதிமுக படுதோல்வி அடைஞ்சது. அதுக்காக தான் கமலஹாசன் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்தாரு என்று ஒருபோதும் வந்து மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று வரல.
அரசியல்வாதியாக ஆன பிறகுதான் நல்லது செய்ய வேண்டும் என்றால் எம்ஜிஆர்லாம் அரசியல ஜெயிச்சிருக்கவே மாட்டார். அரசியலுக்கு வருவோம் வரமாட்டோம் என்ற கணக்கெல்லாம் இல்லாம பாதிப்படைகின்ற மக்கள் பின்னாடி நின்று உரிமைக்காக குரல் கொடுத்தார் எம்ஜிஆர். அதே மாதிரி தான் விஜயா இருந்தாலும் சரி, விஜயகாந்த் அவர்களா இருந்தாலும் சரி, பாதிக்கப்பட்ட மக்கள் பின்னாடி நின்று அரசியலுக்கு வருவதற்கு முன்பாகவே குரல் கொடுத்தார்கள். ஆனா கமலஹாசனை பார்க்க முடியுமா? ரசிகர் மன்றங்கள் எதற்கு என்று கேட்டு ரசிகர் மன்றங்களை கலைத்து விட்டார். கடைசியில யாரோ ஒருவர் காரணமாக அவர் அரசியலில் திணிக்கப்பட்டார். திணிக்கப்பட்டதனாலதான் அவர் என்ன சொல்றாரு, அரசியலுக்கு நான் கோபத்தால் வரல, சோகத்தால் வந்தேன். என் மக்கள் ஆட்சியாளர்கள் இடத்துல கவலையுடன் இருந்தாங்க, அந்த சோகத்தை பகிர்ந்து கொள்வதற்காக நான் வந்தேன். சரி, வந்ததுதான் வந்தீங்க, ஏன் முழு நேர அரசியல்வாதியா இல்ல அப்படின்னு சொல்லும் போது யாராவது ஒருத்தன் முழு நேர கணவனா இருக்கிறானா? அதுவும் இல்லாம முழு நேர வேலைக்காரன் எவனா இருக்கானா? யாராவது முழு நேர அரசியல்வாதி இருக்கிறானா? எவனுமே கிடையாது அப்படின்னு பட்டியலிடுறார். எட்டு மணி நேரம் தூங்கணும், எட்டு மணி நேரம் வேலைக்கு போகணும், நாலு மணி நேரம் வெளியே இருக்கணும், நாலு மணி நேரம் வீட்டில் இருக்கணும். இதுதான் ஒரு மனிதனுடைய அன்றாட ரொட்டேட்டரு. அப்படி இருக்கும்போது நான் மட்டும் முழு நேர அரசியல்வாதியா இல்லை என்று ஏன் கேட்குறீங்க? கமலஹாசனுக்கும் குடும்ப வாழ்க்கைக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லை. எவனா ஒருத்தன் முழு நேர புருஷனா இருக்க முடியுமா அப்படின்னு கேட்கறது எந்த வித லாஜிக்கு? புருஷன்றவன் வெளியில இருந்தாலும் புருஷனா இருக்கணும், வீட்டுக்குள்ள இருந்தாலும் புருஷனா இருக்கணும், எங்கிருந்தாலும் குடும்பத்தை பற்றியான சிந்தனை இருக்கணும். குடும்பத்துக்காக தான் உழைக்கிறோம், அந்த உழைக்கிற காசை குடும்பத்துக்கு கொண்டு போய் கொடுக்கணும். இப்படி நினைக்கிறவன் எல்லாருமே வந்து குடும்பஸ்தன். குடும்பத்துக்கும் குட்டிக்கும் உழைக்கிறவன் தான், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். சோ குடும்ப நலனுக்காக தான் வேலைக்கு போறான், தன் நலத்துக்காக வேலைக்கு போறோம் கொஞ்சம் பேர் தான் இருப்பான். அதனால எங்கிருந்தாலும் அவன் கணவன் தான், எங்கிருந்தாலும் மனைவி தான். முழு நேர கணவனாக முழு நேர மனைவியாகத்தான் வேலை பார்க்கறாங்க. அந்த மாதிரி கமலஹாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்க இருந்தாலும் சரி அவர் அரசியல்வாதியா தான் இருக்கணும். ஆனா கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் ஒரு எட்டு மாத காலம் வரைக்கும் அரசியல்வாதியாவே இருக்க மாட்டார். குறிப்பா சொல்ல போனோம்னா தேர்தல் வருகின்ற வரைக்கும் அவர் அரசியல்வாதியா இருக்க மாட்டார். திடீர்னு வந்து அரசியல் களத்துல குதிப்பாரு. ஏன்டா வந்துக்கிறாரு கமலஹாசன், ஏதோ கொடியெல்லாம் ஏத்துறாரு ஐயா, ஏதோ வசனமெல்லாம் பேசுறாரு ஐயா, என்னதான் வசனம் பேசுறாரு பார்க்கலாம் ஐயா அப்படின்னு வந்து பார்த்தா ஒன்னு எலெக்ஷனா இருக்கும், இல்ல கட்சி தொடங்கினா நாளா இருக்கும். மத்த எல்லா நேரங்களிலும் வந்து கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவாரு. இவரு பகுதி நேர அரசியல்வாதி என்பதை விட கோமா ஸ்டேஜ் அரசியல்வாதி என்றே சொல்லலாம். இப்படி இருந்தா மக்கள் நீதி மையமானது எப்படி பல பலன்னு மலை போல வளரும், மண்ணோடு மண்ணாக தான் போகும். மக்கள் நீதி மையமானது எதற்காக தொடங்கப்பட்டது? திராவிடமானா தேசியமானா நடுப்பு நிற்கிறேன் நான் மையம்னு. இப்போ அதே திராவிடத்துடன் போய் கூட்டணி வச்சுக்கிட்டு என்ன லாஜிக் பேசுறேன்? இதெல்லாம் மக்கள் கேட்பாங்களா இல்லையா? கமலை ஆதரித்தவர்கள் கமலுடன் இருக்கின்றார்களா? அப்புறம் மக்கள் நீதி மையமானது மண்ணோட மண்ணா தான் போயிருக்கும். என்ன சொல்றதுங்க? சோ இப்ப எல்லாரும் கட்சிக்காரன்ல இருந்து செய்தியாளர் வரைக்கும் அதான் கேள்வி கேட்கறாங்களாம், ஏன் நீங்க முழு நேர அரசியல்வாதியா இல்ல அப்படின்னு. அதுக்கு ஒரு விளக்கம் அளிச்சார் பாருங்க, பெரியார உதாரணமா சொன்னார் பாருங்க, யாராலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாதுங்க. பெரியார் பொறுத்த வரைக்கும் யாரு கணக்கு கேட்டாலும் ஏன்டா கணக்கு கேட்கிற, என் கட்சியில என் கழகத்தில என் கணக்கு கேட்கிற, நீ எதனா காசு கொடுத்தியா? டேய், என் சொந்த காசுடா, நீ குடிக்கிற டீயா இருந்தாலும் சரி, நீ சாப்பிட்ற டிஃபனா இருந்தாலும் சரி, என் காசுடா, உங்ககிட்ட காசு வாங்கியிருந்தா தான்டா அதுக்கு நான் கணக்கு வழக்கு சொல்லணும் அப்படின்னு திமிரா பேசினாராம் பெரியாரு. அதே மாதிரிதான் கமலஹாசன் அவர்களும் வந்து தொடர்ந்து நடிப்பது எதற்குன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு மேடையா இருந்தாலும் சரி, மக்கள் வருதா இருந்தாலும் சரி, ஆலோசனை கூட்டமா இருந்தாலும் சரி, அதுக்கு போடுகின்ற சிற்றுண்டியா இருந்தாலும் சரி, எல்லாமே கமலஹாசனுடைய காசுல செய்யப்படுகிறதாம். அப்ப நான் நடிக்கலைன்னா எங்கிருந்து காசு வரும்? கட்சி என் சொந்த பணத்திலிருந்து நடத்துகின்றேன், அதற்காக தான் நான் நடித்துக் கொண்டிருக்கின்றேன். நான் யாரிடமும் காசு கை நீட்டி வாங்கவில்லை, நான் பாண்டு மூலமாகவும் காசு வாங்கல அப்படின்றத சொல்றார். அதுக்காக தான் தொடர்ந்து நடிக்கிறாராம். இன்னைக்கு கட்சி நடப்பதே என் காசினால் தான், அதனால்தான் எனக்கு அந்த திமிரு இருக்கிறது பெரியார் போன்று அப்படின்னு கமலஹாசன் சொல்றாரு. கமலஹாசனுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? உன்னை நம்பி வந்து உன்னை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று மெனக்கிட்ட அத்தனை பையனும் அவன் கை காசை போட்டு தான் செலவு பண்ணி உன்னை கொண்டு போய் சேர்த்தான். மற்றபடி அவனை ஏதோ உங்ககிட்ட காசு வாங்கிக்கிட்டு அந்த காசுல உன்னை கொண்டு போய் சேர்க்கல. இத்தனை நாளும் கேணிக்காட்டிலையோ கடையிலையோ எங்கேயோ கை உழைச்சி சம்பாதிச்சு வச்சிருந்த காசை தான் உன் கட்சி வளர்ச்சிக்காக செலவழிச்சு ஒழிச்சான். அப்படி இருக்கும்போது நீ மட்டும்தானா உன் கை காசை செலவழிக்கிற? சோ உன் தொண்டனை உயிர்ப்புடன் வச்சுக்கிட்டு, உன் தொண்டனை உனக்கு கோஷமிட வச்சுக்கிட்டு உன் கட்சியை வளர்க்கின்ற வேலையில பார்க்கணும். ஆயிரம் வருவாய் இருந்தாலும் நீ அடுத்தது ஆட்சி பிடிப்பே அப்படின்னு இருந்தா நல்லாட்சி தரப்போற கமல்ஹாசனுக்கு நம்ம வாரி கொடுப்போம் ஐயா. நம்ம வாரி கொடுத்தோம்னா நம்ம தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு நிறைய கொடுப்பாங்க ஐயான்னு சொல்லிட்டு எத்தனையோ தொழிலதிபர் இருக்காங்க, எத்தனையோ நல்ல உள்ளங்கள் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் கொடுப்பாங்க. நீ நம்மளால அரசியல்ல ஜெயிக்க முடியாது, ஏதோ ஒரு வேகத்துல வந்துட்டோம், எவன் தோல் மேலேயாவது ஏறி போனோமா இல்லையா? அதனால இப்போ நம்ம ஐயா கமலஹாசன் அவர்கள் என்ன முடிவு எடுத்துருக்காருன்னு கேட்டீங்கன்னா, திமுக கூட போக போறாரு, அதை நியாயப்படுத்தணுமா இல்லையா? அதை எப்படி நியாயப்படுத்துறா தெரியுமா? டைரக்டா திமுக உடன் போக போறோம் அப்படின்னு சொன்னா எல்லாரும் காரி துப்புவாங்க. திராவிடம் வேணாம், அதோட தேசியம் வேணாம் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த தமிழகத்தை மாற்ற வேண்டும். ஒண்ணு, பரம்பரையாக வாரிசு மூலமாக அரசியல் கட்சிக்கு வந்து ஆட்சியை பிடிக்க போதுன்னு சொல்லுது, அதுவும் வேணாம் என்று சொல்லிவிட்டு டிவியை உடைச்சவர் தான் நம்ம கமல்ஹாசன் விளம்பரத்துல கட்சி தொடங்கின புதுசுல. இன்னொரு பக்கம் அடிமைகள், அந்த அடிமைகளுடைய ஆட்சியை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அதிமுக திமுக வேண்டாம் என்று விமர்சனம் பண்ணிவிட்டு தான் வந்தாரு. ஆனா மீண்டும் அதா கூட போனா திட்டுவாங்க இல்லையா? ஆனா அடுத்த வார்த்தையே வந்து கூட்டணிக்கான அச்சாரத்தை போட்டுட்டேன் என்பதை மறைமுகமாக சொல்லி அவங்க கட்சிக்காரங்க எல்லாம் நம்ம கமலஹாசன் அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்பதையும் சூசகமா சொல்றார். முதல்ல நம்மளை பொறுத்த வரைக்கும் கட்சி எல்லையை கடந்து விட வேண்டும். அப்புறம் என்னத்துக்கு கட்சி தொடங்கினாருன்னு நமக்கு தெரியலைங்க. எதற்காக கட்சி எல்லையை கடக்க வேண்டும் என்று சொன்னார்னா, நம்முடைய குடியுரிமையே இருக்காது போல இருக்குது, சர்வாதிகாரி ஆட்சி ஆள போறாரு, அரசியலமைப்பு சட்டமே இருக்காது, நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு மாநிலத்துல எவ்வளவு வரி வருவாய் வருகிறதோ அந்த வரியை அந்த மாநிலத்துக்கு கொடுக்கணும், அடுத்த மாநிலத்துக்கும் கொடுக்கணும், இல்லைன்னு சொல்லல. ஆனா என் உணவை பிடுங்கி மற்ற மாநிலத்துக்கு கொடுத்து அதை சிற்றுண்டியாவும் அவன் சாப்பிடக்கூடாது, ஸ்நாக்காவும் சாப்பிடக்கூடாது. பீகார்ல இருக்கிறவனும் என் தம்பி தான், அவன் சாப்பிட்ட இல்லைன்னு சொல்ல வரல. அவனும் சம்பாதிக்கணும், நானும் சம்பாதிக்கணும். எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல பகிர்ந்துண்டு வாழ வேண்டும். ஆனா என் சாப்பாட்டை கொண்டு போய் அங்க கொடுத்தா நியாயமா இருக்குமா? அப்படிதான் இன்னைக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. தமிழகத்துல விவசாயிகள் செய்திருக்கின்ற கால் பங்கு கூட மத்தியில் இருக்கின்ற அரசாங்கம் மத்தின்னு சொல்லல. ஏன்னா ஒரு திமுக பக்கம் சாயறாரு இல்லையா, அதனால ஒன்றிய அரசு அப்படிங்கிறாரு நம்ம கமலஹாசன். அப்போதே தெரிஞ்சுக்கலாம் திமுக தான் கூட்டணிக்கு போறாரு என்று சொல்லிப்புட்டு ஒன்றிய அரசு விவசாயிகளுக்கு ஒண்ணுமே செய்யலாம், தமிழக அரசாங்கமானது வாரி கொடுத்திருக்குதான். தமிழக அரசாங்கத்தினுடைய விவசாய பட்ஜெட்டை பற்றி நம்ம விரிவான விளக்கம் அளிச்சிருக்கோம். பார்க்காதவங்க அந்த வீடியோவை போய் பாருங்க. தமிழக அரசாங்கமானது விவசாயிகளை எந்த அளவுக்கு வஞ்சித்திருக்கிறது என்பதை பற்றி தெரியும். கமலஹாசனுக்கு பிறந்ததிலிருந்தே விவசாயிகளை பற்றியும் தெரியாது, விவசாயிகளுடைய என்ன எதிர்பார்ப்பு என்பதை பற்றியும் தெரியாது, விவசாயம் என்பதே என்னன்னு தெரியாது. அவர் வந்து சொல்றாரு மத்திய அரசாங்கமானது விவசாயிகளுக்கு கால் பங்கு கூட செய்யல தமிழ்நாட்டை செஞ்சதை விட அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா திமுகவுடன் போக போறாரு, அதுக்கு நியாயமான காரணங்கள் வேணும் இல்லையா? இந்திய அரசமைப்பு சட்டம் இருக்காது, வாக்கு போற விஷயங்கள் இருக்காது, ஒட்டுமொத்த பேரையும் ஒடுக்குறாங்க, இப்படி எல்லாம் சொல்லிப்புட்டு விவசாயிகளை இன்னைக்கு மத்திய அரசாங்கமானது ஒடுக்குதான். எப்படி ஒடுக்குறாங்க அப்படின்னு சொல்லும் போது, அந்நிய படையெடுப்பு நம்ம இந்தியா மீது தொடுக்கின்ற பொழுது அன்றைக்கு அந்நிய படையெடுப்பு மீது என்ன தாக்குதல் தொடுத்தாங்களோ அந்த மாதிரி இன்னைக்கு விவசாயிகள் மீது தொடுக்கிறாங்க. ஸோ இதற்கெல்லாம் விடிவு வர வேண்டும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம்? மாநில எல்லைகளை கடக்க வேண்டும், கட்சி எல்லைகளை கடக்க வேண்டும், மொழி கடக்க வேண்டும், இனத்தை கடக்க வேண்டும். முதல்ல என் நாடு, அதுக்கு பிறகு என் மாநிலம், அதற்கு பிறகுதான் மொழி. உன்னை மொழியோடு சுருக்கணும்னு வச்சுங்களேன், அதை உன்னை காட்டிய நம்மளை ஏமாத்தி போடுவாங்க. அதனால நம்மளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நாட்டை காப்பாற்றணும், அதுக்கப்புறம் மாநிலத்தை காப்பாற்றணும், என் மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லிப்புட்டு நேரடியாக போய் திமுக இணைஞ்சிட்டேன் என்பதை சொல்வதற்கு பதிலாக இன்னைக்கு என் கட்சி தான் பெருசு, எல்லாரும் என்னோட தான் கூட்டணிக்கு வரணும் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா பாஜக தோக்கடிக்க வேண்டும் என்கின்ற குறி வந்துடுச்சு. அதுவும் இல்லாம திமுக செல்வாக்கு இல்லாம இவரால் ஜெயிக்க முடியாது என்பது அவருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இத்தனை ஆண்டு காலமாக கட்சி தொடங்கி கட்சிக்காக பேரணி போல, கட்சிக்காக பொதுக்கூட்டங்கள் நடத்தல, கட்சிக்காக தொண்டர்களை ஒருங்கிணைக்கவில்லை, கட்சிக்காக மாநாடு போடல, எதுவுமே பண்ணல. அப்புறம் நம்ம மக்கள் நீதி மையத்தின் பின்னாடி எந்த மக்கள் நிற்பாங்க? அவர் சினிமாக்காரர் என்ற கவர்ச்சியை தவிர அவர்கிட்ட இப்போ ஒண்ணுமே கிடையாது. அதனால் அவர் திமுகவுடன் கூட்டணி வச்சாதான் வெற்றி பெற முடியும். இதுல கட்சின்னு தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருந்தோம்னா வேலைக்கு ஆகுமா? அதனால தான் கட்சி எல்லையெல்லாம் கடந்து அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால மக்கள் நீதி மையத்தை மண்ணோடு மண்ணாக ஆக்கி விட்டாரு. இனி எவனும் மக்கள் நீதி மையம் சொல்ல மாட்டான், திராவிடம் பார்ட் டூ என்று வேண்டுமானால் சொல்லலாம்.
நம்ம கோவை தெற்குல தோத்ததுக்கு காரணம் வந்து பணம் கொடுத்தாங்க அப்படின்னு நம்முடைய கமலஹாசன் அவர்கள் சொல்றாரு. தொண்ணூத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் செலவு செய்யலாம் ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு அப்படின்னு சொல்றாங்க. வெறுமனே தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவு செய்தால் நம்மளால வெற்றி பெற்றுட முடியுமா? எவ்வளவு கோடிகளை இறைச்சாங்க. அதனால தொண்ணூறு சதவீத மக்கள் கோவை தெற்குல கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் பேர் வாக்கே செலுத்தல. அப்படி வாக்கு செலுத்தியிருந்தார்கள் என்றால் நான் வெற்றி பெற்றிருப்பேன். ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணு வாக்குகள் நான் தோல்வி அடைஞ்சேன். அது பெரிய எண்ணிக்கை கிடையாது. இந்த ஜனநாயக கடமையை மக்கள் ஆற்றுவது கிடையாது. அவங்க ஒழுங்கா ஆற்றியிருந்தார்கள் என்றால் நான் வெற்றி பெறுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ மக்களே வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போறதுக்கு வரது கிடையாது. மக்களே வந்து பார்ட் டைம் வேலை பார்க்குற மாதிரி ஓட்டு போகிறதா என் வேலை கிடையாதுன்னு சொல்லிட்டு கடந்து போகின்ற போது என்னை மட்டும் முழு நேர அரசியல்வாதியா ஏன் இல்லை அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கான பதில் இதுதான் அப்படின்னு சொல்லிவிட்டு மொத்தத்தில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக சப்போர்ட்ல பெரம்பலூர்ல நின்னாலும் நிற்பாரு, கள்ளக்குறிச்சியில் நின்னாலும் நிற்பாரு, இல்லை கோவை தெற்குல நின்னாலும் நிற்பார். ஸோ இது மூன்றுல ஏதாவது ஒரு இடத்துல நின்றுட்டு அதை தோல்வி அடைந்து விட்டார் என்றால் கட்சியில் இருக்கின்ற தொண்டர்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு போய் திமுக இணைத்து விட்டு கடைசியில் அவர் திரைப்படம் நடிக்க போயிடுவார். ஏன்னா எலெக்ஷன் வரைக்கும் ஆவேசமா பேசுவார், என் மக்களுக்கு ஒன்றும் கிடைக்கலன்னு சொல்லுவார். ஆனால் அந்த மக்களுக்கு ஒன்றும் கிடைக்கல என்ற வார்த்தையை தவிர களத்தில் இறங்கி போராடினா தான் இங்கே விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருக்கின்ற நஷ்டமா இருந்தாலும் சரி, பொதுமக்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற அநீதியா இருந்தாலும், பட்டியலின மக்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதியா இருந்தாலும் துடை தெரிய முடியும். அதெல்லாம் விட்டுவிட்டு பார்ட் டைமா வந்து அரசியல் செய்துட்டு விவசாயிகளுக்கு அநீதி இழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிவிட்டு இங்க விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்டதெல்லாம் மூடி மறைப்பதற்காக திமுக விளக்கை தூக்கி பிடிக்கின்றாரு. பார்க்கலாம். ஸ்டார்ச் லைட் சின்னத்திலேயே நிற்க வேண்டும் என்று தேர்தல் கமிஷனானது அனுமதி கொடுத்து விட்டது. தேர்தல் கமிஷனை பொறுத்த வரைக்கும் நேர்மையாகத்தான் நடக்கிறது அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறார் சர்டிபிகேட். மொத்தத்தில் மீண்டும் ஸ்டார்ச் லைட்டு ஒளிரப் போகிறதா இல்லை உதயசூரியன் பின்னாடி மறைய போகிறதா என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் ஒன்னே ஒன்று மட்டும் கடைசியில் சொல்றாங்க, மக்கள் நீதி மையம் என்பது கிடையாது. ஸ்டார்ச் லைட் என்பது எப்போது வேண்டுமானாலும் பேட்டரி காலியாகும். அதனால அந்த கட்சியில இருப்பதை விட உங்களுக்கு அரசியல் எதிர்காலம் எதுல இருக்கும் என்று நினைச்சு அதில் போய் சேர்ந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து. இந்த வீடியோ பற்றியான கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.